ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியை நினைத்து நினைத்து உருகி பாடும் பாடல். கம்பங்குடி குளத்தூர் சுந்தரம் ஐயர் என்னும் தமிழரால் இயற்றப்பட்ட ஹரிஹராத்மஜ தேவாஷ்டக ஸ்லோகமாகிய ஹரிவராசன பாடல். இதை முழுமையாக மனப்பாடமாக பாட வேண்டாமா? இதன் ஒவ்வொரு வார்த்தைகளின் பொருள் தெரிந்து உணர்ந்து பாட வேண்டாமா? ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். நம் தேவன் ஐயன் ஐயப்பனே நமது ஆக்ஞா சக்கரத்தில் வந்து அமர காட்சி கொடுக்க, நம் உடல் முழுவதும் மெய் சிலிர்க்க மனப்பாடமாக ஹரிவராசன பாடலை பாடும் முயற்சிதான் இது. ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். எட்டு ஸ்லோகங்கள், முப்பத்தி இரண்டு வரிகள், அறுபத்தி நான்கு வார்த்தைகள். தினம்தோறும் ஒரு வரி மட்டுமே, தினசரி பத்தே நிமிடங்கள் மட்டுமே. கார்த்திகை ஒன்று முதல் முப்பது வரை முப்பது நாட்கள் பொருளுணர்ந்து மனப்பாடமாக பாடப் போகின்றோம். வாருங்கள், ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஹரிவராசன பாடலை ஒரு நாள் ஒரு வரி வீதம் பத்தே நிமிடங்கள் செலவிட்டு முழுமையாக அர்த்தத்துடன் மனப்பாடம் செய்ய போகின்றோம். இந்த ஹரிவராத்மஜ தேவாஷ்டகம் அதனுடைய அர்த்தம் பல அன்பர்கள் அவர்களுடைய புரிந்து கொள்ளுதல் தன்மை மற்றும் அவர்களுடைய பாவத்தினுடைய அடிப்படையில அர்த்தங்கள் கூறியிருக்கின்றார்கள், அதற்கு வியாக்கியானங்கள் கூறியிருக்கின்றார்கள். அடியேன் பின்பற்றுவது கேரளாவில் பிரசித்தி பெற்ற பூஜ்ய சுவாமி சிதானந்தபுரி மகராஜ் அவர்களுடைய வியாக்கியானத்தையும் அதனுடன் சேர்த்து சுவாமி ஐயப்பனை தொட்டு பூஜை செய்த தந்திரியாக இருந்த உயர்திரு வாசுதேவன்ஜி அவர்களுடைய வியாக்கியானத்தினுடைய அடிப்படையிலும் அதனுடைய அர்த்தம் கூற இருக்கின்றேன். முப்பது நாட்கள் பயிற்சி முடியும் போது நாம் மனப்பாடமாக ஐயப்ப சுவாமியை நினைத்து உருகி அர்த்தத்துடன் உணர்ந்து பாட முடியும். அதற்குண்டான பயிற்சி தான் இது. இன்று கார்த்திகை இருபத்தி இரண்டு, இருபத்தி இரண்டாவது நாள் பயிற்சி. கடந்த இருபத்தி ஒரு நாட்களாக ஹரிகராத்மஜ தேவாஷ்டகத்தினுடைய முதல் ஆறு ஸ்லோகங்களை முழு அர்த்தத்துடனும் மனப்பாடமாகவும் ராகத்துடனும் கற்றுக்கொண்டுள்ளோம். இப்ப அந்த ஆறு ஸ்லோகத்தினுடைய மறு பார்வை நம்ம பார்க்க போறோம். அதுக்கு கூடவே இந்த காணொலியினுடைய இறுதியில நம்முடைய மண்டல காலத்தை பத்தின தகவல் சொல்றதுக்கு திட்டமிட்டு இருக்கிறேன். அதாவது அந்த மண்டல காலம்னா நமக்கு பல பேருக்கு சந்தேகம் இல்லையா, நாற்பத்தோரு நாளா, நாற்பத்தைந்து நாளா, நாற்பத்தெட்டு நாளா? அதற்குரிய விளக்கத்தை நம்ம காணொலியுடைய இறுதியில பார்க்கலாம். இப்ப ஹரிஹராத்மஜ தேவாஷ்டகத்தினுடைய ஆறு ஸ்லோகங்கள். முதல் ஸ்லோகம் நம்ம நான் ஒரு வாட்டி சொல்றேன், நம்ம கேட்டுட்டு ஐந்து வாட்டி சேர்ந்து சொல்லிக்கலாம், சரிதானா? ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்திய பாதிகம் அரிவிமர்த்தனம் நித்திய நர்த்தனம் ஹரிகராத்மஜம் தேவமாசையே. இப்ப கண்ணை மூடிட்டு நம்ம சேர்ந்து மூணு வாட்டி சொல்லிக்கலாம். ஆரம்பிப்போம். ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்திய பாதுகம் அரிவிமர்த்தனம் நித்திய நர்த்தனம் ஹரிகராத்மஜம் தேவமாசையே. ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்திய பாதுகம் அரிவிமர்த்தனம் நித்திய நர்த்தனம் ஹரிகராத்மஜம் தேவமாசையே. ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்திய பாதுகம் அரிவிமர்த்தனம் நித்திய நர்த்தனம் ஹரிகராத்மஜம் தேவமாசையே. இப்ப நம்ம ரெண்டாவது ஸ்லோகத்தை சொல்லிக்கலாம். ரெண்டாவது ஸ்லோகம் என்ன? சரணகீர்த்தனம் சக்த மானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிகராத்மஜம் தேவமாசையே. இதை அஞ்சு வாட்டி நம்ம கண்ணை மூடிட்டு சொல்லிக்கலாம். ஆரம்பிக்கலாம். சரணகீர்த்தனம் சக்த மானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிகராத்மஜம் தேவமாசையே. சரணகீர்த்தனம் சக்த மானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிகராத்மஜம் தேவமாசையே. சரணகீர்த்தனம் சக்த மானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிகராத்மஜம் தேவமாசையே. சரணகீர்த்தனம் சக்த மானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிகராத்மஜம் தேவமாசையே. சரணகீர்த்தனம் சக்த மானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிகராத்மஜம் தேவமாசையே. இப்போ நம்ம மூன்றாவது ஸ்லோகத்தை சொல்லிக்கலாம். மூன்றாவது ஸ்லோகம் என்ன? பிரணய சத்யகம் பிராணநாயகம் பிரணத கல்பகம் சுப்பிரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாசையே. இப்போ நம்ம கண்ணை மூடிட்டு ஐந்து வாட்டி சொல்லிக்கலாம். ஆரம்பிப்போம். பிரணய சத்யகம் பிராணநாயகம் பிரணத கல்பகம் சுப்பிரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாசையே.
பிரணய சத்யகம் பிராணநாயகம் பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாசிரயே. பிரணய சத்யகம் பிராணநாயகம் பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாசிரயே. பிரணய சத்யகம் பிராணநாயகம் பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாசிரயே. பிரணய சத்யகம் பிராணநாயகம் பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாசிரயே. இப்போ நம்ம நான்காவது ஸ்லோகத்தை சொல்லிக்கலாம். நான்காவது ஸ்லோகம் என்ன? துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேத வர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாசிரயே. கண்ணை மூடிட்டு நம்ம ஐந்து வாட்டி சொல்லிக்கலாம். ஆரம்பிப்போம். துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேதவர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாசிரயே. துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேதவர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாசிரயே. துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேதவர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாசிரயே. துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேதவர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாசிரயே. துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேதவர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாசிரயே. இப்போ நம்ம ஐந்தாவது ஸ்லோகத்தை நம்ம சொல்லிக்கலாம். ஐந்தாவது ஸ்லோகம் என்ன? திரிபுவனார்ச்சிதம் தேவதாத்மகம் திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம் திரிதிஷ பூஜிதம் சிந்தித பிரதம் ஹரிஹராத்மஜம் தேவமாசிரயே. கண்ணை மூடிட்டு அஞ்சு வாட்டி சொல்லலாம். ஆரம்பிப்போம். திரிபுவனார்ச்சிதம் தேவதாத்மகம் திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம் திரிதிஷ பூஜிதம் சிந்தித பிரதம் ஹரிஹராத்மஜம் தேவமாசிரயே. திரிபுவனார்ச்சிதம் தேவதாத்மகம் திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம் திரிதிஷ பூஜிதம் சிந்தித பிரதம் ஹரிஹராத்மஜம் தேவமாசிரயே. திரிபுவனார்ச்சிதம் தேவதாத்மகம் திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம் திரிதிஷ பூஜிதம் சிந்தித பிரதம் ஹரிஹராத்மஜம் தேவமாசிரயே. திரிபுவனார்ச்சிதம் தேவதாத்மகம் திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம் திரிதிஷ பூஜிதம் சிந்தித பிரதம் ஹரிஹராத்மஜம் தேவமாசிரயே.
திரிபுவனார்ச்சிதம் தேவதாத்மகம் திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம் திரிதிச பூஜிதம் சிந்தித பிரதம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இப்போ நம்ம ஆறாவது ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஆறாவது ஸ்லோகம் என்ன? பவபயாவகம் பாவுகாவகம் புவனமோகனம் பூதிபூஷணம் தவளவாகனம் திவ்யவாரணம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இப்ப கண்ணை மூடிட்டு அஞ்சு வாட்டி சொல்லிக்கலாம். பவபயாவகம் பாவுகாவகம் புவனமோகனம் பூதிபூஷணம் தவளவாகனம் திவ்யவாரணம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. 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 ஒரு மண்டல காலம் அப்படின்னா நமக்கு நாற்பத்தெட்டு நாளா, நாற்பத்தஞ்சு நாளா, நாற்பத்தோரு நாளா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு இல்லையா? அதுல பல இடங்கள்ல சர்ச்சையும் நமக்கு வந்திருக்கும். நம்முடைய சித்த வைத்திய முறைகளில பாத்தீங்கன்னாக்கா நாற்பத்தெட்டு நாளா ஒரு மண்டல காலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, ஒரு மனிதனுடைய உடம்பு வந்து ஒரு சுழற்சியிலிருந்து அடுத்த சுழற்சி தான் ஒரு முழு சுழற்சிக்கான காலகட்டம் எம் நாற்பத்தெட்டு நாட்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உதாரணமா நம்ம ரத்த தானம் பண்ணவங்க பல பேருக்கு தெரியும். ஒரு ரத்த தானம் கொடுத்த பிறகு அடுத்த ரத்த தானத்துக்கு குறைந்தபட்சம் நாற்பத்தெட்டு நாட்கள் ஆகுது. அதான் ஐம்பது நாட்கள் கிட்டத்தட்ட. அந்த நாற்பத்தெட்டு நாள் கழிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்கக்கூடியதை நம்ம பல இடங்கள்ல அனுபவிச்சிருப்போம். அதனால ஒரு அதே அது மாதிரி ஒரு மனிதனுடைய கிரக சஞ்சாரம், அதாவது ஒரு மனிதனுடைய பிறப்பு அப்படிங்கிறது கிரகம், ராசி, நட்சத்திரங்கள் இதை பொறுத்து தான் அமையும். ஒரு கிரகம் அப்படின்னா ஒன்பது கிரகங்கள் நமக்கு இருக்கு. ராசி பனிரெண்டு ராசிகள் இருக்கு, நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு இருக்கு. இந்த ஒன்பது கூட்டல் பனிரெண்டு கூட்டல் இருபத்தி ஏழு சேர்த்து பாத்தீங்கன்னாக்கா நாற்பத்தி எட்டு கிடைக்கும். அதை ஒரு மண்டல காலம்னு கணக்குல சொல்றாங்க. பல கோவில்கள்ல திருக்கோவில் கும்பாபிஷேகத்துக்கு பிறகு மண்டலாபிஷேகம் சொல்லி நடத்துவாங்க. அது நாற்பத்தெட்டு நாட்கள் அங்க மண்டலாபிஷேகம் நடத்தி நாற்பத்தி எட்டாவது நாள் மகாபிஷேகம் நடக்கும். இப்ப இது ஒரு முறை நம்ம பின்பற்றிட்டு இருக்கிறோம். அடுத்தது நாற்பத்தஞ்சு நாட்கள் அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னாக்கா, ஒரு பட்சம் ஒரு பட்சம் அப்படின்னாக்கா பதினஞ்சு திதிகள் இருக்கு இல்லையா? ஒரு மாதத்திற்கு ரெண்டு பட்சம் அப்படிங்கிறோம். பதினைந்து திதிகளை ஆஹ் ஒரு பட்சம் சொல்லி சொல்றோம். அப்படி திரையபட்சம் திரைபட்சம் வந்து ஒரு ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். திரையபக்ஷம்னா திரைனா த்ரீன்னா மூன்று, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? அப்போ திரையபக்ஷம்னா மூன்று பெருக்கல் பதினஞ்சு, அதாவது ஒரு பட்சம் பெருக்கல் மூன்று அப்படின்னா நாற்பத்தஞ்சு நாட்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு வருடத்தை நம்முடைய முன்னோர்கள் வந்து எட்டு பட்சமா பிரிச்சாங்க. ஒரு வருடத்திற்கு எத்தனை நாட்கள்? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள். முன்னூத்தி அறுபத்தஞ்சு வகுத்தல் எட்டு அப்படின்னு போட்டீங்கன்னாக்கா நாற்பத்தஞ்சு புள்ளி ஆறு ரெண்டு அப்படின்ற நாட்கள்ல கிடைக்கும் நமக்கு. அது கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாட்கள். அதனால ஒரு மண்டல காலத்தை வந்து நாற்பத்தஞ்சு நாட்கள்னு சொல்றாங்க. சபரிமலை மண்டல காலம் அப்படிங்கிறது நாற்பத்தோரு நாள் குறிக்கிறாங்க. என்ன அப்படின்னாக்கா நம்முடைய கால கணிதம் வந்து எதை வைத்து கணக்கிடப்படுகிறதுனா ஒரு நாளுடைய காலம் இல்லையா? ஒரு நாளுடைய நேரம் அப்படிங்கிறது இந்த கால சுழற்சியில வரும்போது மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு மாதங்கள்ல போகும்போது சில மாதங்கள் இருபத்தி எட்டு நாட்கள் வருது, சில மாதங்கள் இருபத்தி ஒன்பது நாட்கள் வருது, சில மாதங்கள் முப்பத்தோரு நாட்கள் வருது, சில மாதங்கள் முப்பத்தி ரெண்டு நாட்கள் வருது. அப்படியும் இருக்கு நம்முடைய நாள்காட்டியில. அப்படி வரும்போது இந்த சுழற்சியில பாத்தீங்கன்னாக்கா இந்த கார்த்திகை மார்கழி இதெல்லாம் வந்து பகல் பொழுது குறைவாக இருக்கக்கூடிய நேரங்கள், பனிப்பொழிவு இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த காலகட்டங்கள்ல நாட்கள் வந்து குறைவா இருக்கிறதுனால ஐம்பத்தி நாற்பத்தோரு நாட்கள் கணக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியும் அவங்க பின்பற்றுறாங்க. அந்த மாதிரி காரணமா தான் இருக்கும் அது. அதனால ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு சம்பிரதாயங்கள் இருக்கு. இப்ப சபரிமலைக்கு போனா அதனுடைய சம்பிரதாயம் அங்க இருக்கக்கூடிய மண்டல காலம் அப்படிங்கிற நாற்பத்தோரு நாட்கள் தான். அப்ப அதை தான் நம்ம பின்பற்றணும். எங்க எந்த சம்பிரதாயமோ அதை பின்பற்றணும். சாஸ்திரன் ஒண்ணு, சம்பிரதாயங்கள் எப்படி வேணா இருந்துக்கலாம். அதனால அதை பத்தி கவலை இல்லை. எங்க என்ன மண்டல காலத்தை பத்தி நம்ம எங்கேயுமே சர்ச்சை பண்ண போக வேண்டாம். மண்டல விரதம் சபரிமலைக்கு நாம எப்படி இருக்கணுமோ அங்க அப்படிதான் இருக்கணும். திருப்பதிக்கு எப்படி இருக்கணுமோ அங்க அப்படிதான் இருக்கணும். திருச்செந்தூருக்கு எப்படி இருக்கணுமோ அங்க அப்படிதான் இருக்கணும். சில கோயில்கள்ல போ போனீங்கன்னாக்கா சட்டையை கலட்டிட்டு போகணும், சில கோயில்கள்ல வேட்டி உடுத்துட்டு போகணும், சில கோயில்கள்ல தலப்பா கட்டிட்டு போகணும், சில கோயில்கள் வந்து திருமண் போட்டுட்டு போகணும். இப்படிங்கிறது அந்தந்த கோவில்ல இருக்கக்கூடிய சம்பிரதாயம். இப்ப அவங்க என்ன முறைகள் வைத்திருக்கிறாங்களோ அதுல சர்ச்சை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க என்ன முறையை பின்பற்ற சொல்றாங்களோ அதை முழுமையா பின்பற்றி அந்த இறைவனை நம்ம தரிசனம் பண்ணணும். இப்போது நமக்கு இந்த வரியும் அதனுடைய அர்த்தமும் ராகமும் மனப்பாடம் ஆகியிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வரி நாளைய பயிற்சி வகுப்புல நம்ம பார்க்க முடியும். இத பத்தின சந்தேகங்கள், ஆலோசனைகள், வாழ்த்துகள் ஏதாவது இருந்துச்சுன்னாக்கா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சா நல்லது. சுவாமியே சரணமையப்பா.